நமஸ்காரம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணலைன்னாக்க அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக உங்களுக்கு வீடியோ போடும்போதெல்லாம் வந்துடும். சரி, இது கிருத யுகத்தில் நடந்த ஒரு சமாச்சாரம். புருசுண்டி முனிவரை பற்றி சொல்ல போகிறேன். இந்த புருசுண்டி முனிவருங்கிறதுக்கு இயற்பெயர் என்னென்னா விப்ரதன். அவன் ஒரு வேடன். அந்த வேடன் தன்னன் குடும்பத்தை கவனிச்சுட்டு சுற்றி இருந்தவாளுக்கும் தான் வேட்டையாடி வந்த பொருளால் உபகாரம் பண்ணிட்டு இருந்தான். திடீர்னு வறட்சி வந்துடுத்து. அவனை சுற்றி இருந்தவா அந்த காட்டில் இருந்த விலங்கினம் எல்லாமே வெளியேறி போயிட்டான் அந்த இடத்த விட்டு. இது தண்டகாரண்யங்கிற இடத்துல நடந்துட்டுருக்கு. அந்த தண்டகாரண்யத்தில் ட்ராட் வந்துடுத்து, இல்லவே இல்லை, விலங்கினமும் இல்லை, சுற்றி இருந்தவாளும் இல்லை. இவன் ரொம்ப கஷ்டப்படுறான். அப்போ அவனுக்கு வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டுட்டான். ஒரு நாள் ஒரு வழிப்போக்கம் வரும்போது, ஆஹா இன்றைக்கி நமக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டான், எப்படி இவங்கிட்ட ஏதாவது நம்ம பீராஞ்சு பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறான். நினச்சிட்டு இருக்கும்போது அவனை வழிப்போக்கனை தொடர்ந்து போயிட்டே இருக்கான் அந்த விப்ரதன். போனால் அவர் அந்த காட்டுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் இந்த வழிப்போக்கம் போய் திடீர்னு காணாமல் போயிட்டான். ஒரு பிள்ளையார் கோயில் மாத்திரம் வரைக்கும் வந்திருக்கான், அங்கே காணும் அந்த வழிப்போக்கனை. அவனுக்கும் ஒரு பக்கம் தாகம், நெஞ்செல்லாம் வறண்டு போச்சு, உதடெல்லாம் காஞ்சி போச்சு. அந்த குளத்துலேருந்து ஜலத்தை அள்ளி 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 குடிக்கிறான். குடிச்சுட்டு சித்த நாழி படுத்துக்கலாம்னு பிள்ளையார் கோயிலில் படுத்துக்கிறான். படுத்துக்கும்போது கொஞ்ச நாள் கழித்து அந்த பக்கம் ஒரு முனிவர், உத்கல முனிவர் வரார், கமண்டலத்தோடு வரார். அவரை பார்த்துட்டு, என்னப்பா யார் நீ அப்படின்னு கேட்குறார். இவனுக்கு பார்த்தோன்னே, ஓஹோ இன்னைக்கு அவன் தான் போயிட்டான், இவன் கிடச்சிட்டான், இன்றைக்கி இந்த ஆள்கிட்ட ஏதாவது பீராயணும்னு நினச்சிடுறான். அவர் சொல்கிறார், அப்பா நான் முனிவர், என்கிட்ட எதுவும் கிடையாது, அதனால் என்கிட்ட எதுவும் எதிர்பார்க்காத அப்படின்னார். அவன் சொன்னோன்னே, ஐயா நான் ஏகப்பட்ட பாவம் பண்ணியிருக்கேன், எனக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லாதீங்க, நான் வந்து வழிப்பறி கொள்ளைக்காரன், எனக்கு ஏதாவது தேவை இருந்தால் தான் நான் வீட்டுக்கு போக முடியுங்கிறான். எதுவுமே கிடையாதுப்பா என்கிட்ட, நான் முனிவர், அதனால் நீ இனிமேல் இந்த வழிப்பறி கொள்ளையை பண்ணாத வகைக்கு உனக்கு நான் ஒரு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னார். ஐயோ நான் இத்தனை வருஷமாக வழிப்பறி கொள்ளை பண்ணிட்டு இருந்தேன், எத்தனையோ விலங்கினங்களை கொன்று இருக்கேன், அத்தனை பாவமும் எனக்கு இருக்கே அப்படின்னா. அந்த பாவத்தெல்லாம் போக்குறதுக்கும் நான் ஒரு உபாயம் சொல்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறார், தன் கமண்டலத்தில் இருந்த ஜலத்தை எடுத்து அவன் மேலே தெளிக்கிறார். தெளிச்சோன்னா அவனுக்கு நல்ல புத்தி வந்துடுத்து. அந்த வழிப்பறி கொள்ள அந்த எண்ணமெல்லாமே போயிடுத்து. முனிவரே நீங்கள் என்ன பண்ணினேன், எனக்கு ஒரு மாற்றம் ஆயின்னு இருக்கே, என்னதுன்னு தெரியலையேன்னா. ஆமாப்பா நீ இந்த மாதிரி வழிப்பறி கொள்ளை இனிமேல் பண்ணாத, இந்த காஞ்ச மரக்கட்டையை ஒன்று கொடுக்குறாரு, இதை அந்த குளக்கரையில் நட்டுவை, தினம் ஜலம் விட்டுன்று, நான் உனக்கு கணேச மந்திரத்தை உபதேசம் பண்ணுறேன், உபதேசம் பண்ண மந்திரத்தை தினம் சொல்லிட்டு இரு, சொல்லிட்டு இருந்தீன்னா உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இது ஒரு கற்பக விருட்சம், அந்த காஞ்ச கட்டைங்கிறது கற்பக விருட்சம் அப்படிங்கிறார். அப்படியா சரின்னு சொல்லிவிட்டு அவன் என்ன பண்ணுறான், அன்னையிலேருந்து கணபதி மந்திரத்தை உச்சாடனம் பண்ணிகிட்டே இருக்கான். உபதேசம் வாங்கினுட்டான் இல்லையா, உச்சாடனம் பண்ணிகிட்டே இருக்கான். பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் விநாயகர் வர்றார்.
வந்து என்னப்பா கணபதி மந்திரத்தை உச்சாடனம் பண்ணிட்டு இருக்கானே இவன், இவனுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும்னு அவர் வர்றார். வந்து பார்த்த உடனே, என்னப்பா விப்ரா இப்படி நீ என்ன மாதிரியே ஆயிட்டே அப்படின்னு. என்னது உங்களை மாதிரி ஆயிட்டேன்னா? ஒன்று என்ன மாதிரியே நோக்கு தும்பிக்கை வந்திருக்கே, எல்லாமே என்ன மாதிரியே இருக்கியே, நீ இன்னிலிருந்து உனக்கு புருசுண்டி முனிவர்னு பேர் உனக்கு அப்படின்னு அவர் பேர் வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறார். இவன் திருப்பி கணபதி மந்திரத்தை உச்சாரணம் பண்ணிகிட்டே இருக்கான். தேவலோகத்தில் இருக்கிற நாரதர் மூலியமாக தேவேந்திரனுக்கு தெரிய வருது இவர்கிட்ட இருக்கிறது கற்பக விருட்சம்னு. உடனே தேவேந்திரன் கிளம்பி முனிவர்கிட்ட வரான். இந்த இவர்கிட்ட வந்து புருசுண்டி முனிவர்கிட்ட வந்து இந்த மாதிரி நீங்கள் கற்பக விருட்சம் வச்சுருக்க என்கிட்ட கொடுத்துருங்கோ அப்படின்னு. நிச்சயமாக தரேன்பா, எனக்கு இது உபயோகம் இல்லை இனிமே, ஏன்னா நான் என்ன பண்ண போகிறேன் இதை வச்சுட்டு, இதை நீயே எடுத்துக்கோ, இப்போ எடுத்து உன் தேவைகளெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கோ அப்படிங்கிற. சரின்னு அவன் என்ன பண்ணுறான், வாங்கிட்டு போயிடுறான். போனதுக்கப்புறமா விநாயகர் திருப்பியும் வர்றார். வரும்போது விநாயகர் கேட்குற, என்னப்பா கொடுத்ததையே நீ தானமாக நீ கொடுத்துட்டியே, நீ உனக்கு வேண்டாமான்னா எனக்கு என்ன விநாயகா வேணும் இனிமே, பிள்ளையாரப்பா உன்னோட சேவை பண்ணிகிட்டு இருந்தாலே போருமே எனக்கு அப்படிங்கிறான். ரொம்ப சந்தோஷப்படுறார். உனக்கு சாயுஜ பதவியை அடிக்கிறதுக்கு நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிவிடுறார். இப்படி இருந்துகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் ஒரு ரிஷி புத்திரர்கள் தான் அவள் ரெண்டு பேருமே. அவள் திருசாமின்னு அவள் பேர், மந்தாரம்னு அந்த ஆம்பளை பேர். அவள் தம்பதியாக வரா. இவர் முகத்தில் தும்பிக்கையை பார்த்தோன்னா அவளுக்கு சிரிப்பு வந்துடுறது. இவரை பார்த்து கேலி பண்ண ஆரம்பிச்சிடுறா, இப்படி ஒரு முகம், அதில் ஒரு தும்பிக்கை வேற அப்படின்னு. இது முனிவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுத்து. யார்? புருசுண்டி முனிவருக்கு. ஏன்னா அவர் தான் முனிவர் ஆகிட்டாரே இப்போ. டக்குன்னு என்ன பண்ணுறார், நீங்கள் மரங்களாக போகணும்னு சபிச்சு போடுறார். ரெண்டு பேரும் மந்தார மரமும் அந்த சமிங்கிறவ வன்னி மரமாகவும் மாறிட்டான். மாறினோன்னா அப்புறம் அவருக்கே புருசுண்டி முனிவருக்கே தோன்றது, ஐயோ நம்ம இத்தனை கஷ்டப்பட்டு நம்ம நல்ல ஒரு இது வாங்கிட்டோமே இவர்கிட்டேருந்து, உத்கல முனிவர்கிட்டேருந்து, அனாவசியமாக அப்படி அவளை சபிச்சுட்டோமே, தப்பாயிடுதே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அவளை காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி எங்களுக்கு இதுலேருந்து ஒரு விமோச்சனம் கொடுங்கும்போது அவர் சொல்கிறார், கவலைப்படாதீங்கோ, விநாயகருக்கு இனிமே பூஜை பண்ணும்போது மந்தார இலையையும் வன்னி இலையையும் சேர்த்து பூஜை பண்ணினா அவ்வளோ சிரேஷ்டமாக இருக்கும். அந்த ஒரு உங்களுக்கு ஒரு இதை திருப்தியை தரேன். நீங்கள் ரெண்டு பேரும் மரங்களாக இருந்தாலும் உங்களோட பத்திரத்தை, அதாவது இலைகளை பூஜைக்கு உபயோகப்படுத்திப்பார், விநாயகருக்கு ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லிவிடுறார். ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிறார். இவரும் கொஞ்ச நாள் அப்படியே இருந்து பகவானோட பாதார விந்தங்களில் போய் அடையிறார். சரி, இப்போ இந்த புருசுண்டி முனிவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு அந்த வரத்தை கொடுத்ததுனால, அவரை மாதிரியே முகமைப்பு இருக்கிற வரத்தை கொடுத்ததுனால விநாயகருக்கு புருசுண்டி விநாயகர்னு ஒரு பேரும் உண்டு. அப்படி புருசுண்டி விநாயகருக்கு எங்கேயாவது கோயில்கள் இருக்கா அப்படின்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் துடியலூருங்கிற இடத்துல இருக்குதுன்னு சொல்கிறான். நான் ஒன்றும் பார்த்ததில்லை. வடநாட்டிலையும் ஒரு இடத்துல இருக்குங்கிறான். எது கேட்டாலும் கற்பக விருட்சம் இப்படித்தான் வந்து போச்சு இதுக்கு தேவலோகத்துக்கு. அதனால் கேட்டதெல்லாம் கொடுக்குற கற்பக விருட்சம் மாதிரி இந்த புருசுண்டி விநாயகர்கிட்ட போய் நம்ம கோரிக்கையை வச்சா எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பப்படுறது, சொல்லப்படுறது. எல்லாரும் அப்படித்தான் பண்ணிக்கிறா. உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடச்சா அவசியம் போய் பார்த்துட்டு வாங்கோ, பகவானை வேண்டிட்டு வாங்கோ, ஒரு அருட்கராட்சி தான் வாங்கிங்கோ. நமஸ்காரம்.